படுகொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபரின் மற்றுமொரு புகைப்பட தொகுப்பு ஊடகங்களுக்கு வெளியாகியுள்ளது. இதேவேளை குறித்த சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பி செல்லவில்லை என போலீசாருக்கு தகவல் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மத்துகம பிரதேசம் உட்பட பல இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது துப்பாக்கி சூடு நடத்தியவருக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த சந்தேக நபரை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை கோரி போலீசார் இந்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ளனர். 995892480 V தேசிய அடையாள அட்டை எண்ணை கொண்ட 25 வயதான பிங்புர தேவகி இஷாரா செவந்தி என்ற சந்தேக நபர் 243/1 நீர்கொழும்பு வீதி ஜெயா மாவத்தை கட்டுவெல்லேகமவில் 25 வருடங்களாக வசிப்பவர் என தெரியவந்துள்ளது. சந்தேக நபரை அடையாளம் காண்பதற்காக விசாரணை அதிகாரிகள் அவரது பல சமீபத்திய புகைப்படங்களை கண்டறிந்துள்ளனர். அதன்படி குறித்த கொலை தொடர்பில் கொழும்பு குற்றவியல் பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. போதைப்பொருள் கடத்தலின் கும்பல் தலைவன் கணேமுல்ல சஞ்சீவ கடந்த 19ஆம் தேதி கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி போல் வேடமணிந்த ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கி சூடு நடத்தியதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கமாண்டோ சமிந்து உட்பட 8 சந்தேக நபர்களை போலீசார் இதுவரையில் கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கொலை சம்பவம் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் கொலைக்கு மூளையாக கருதப்படும் 25 வயதுடைய இஷாரா செவ்வந்தி பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் அவர் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. மேலும் சந்தேகத்துக்கிடமான பெண் பதுங்கியிருப்பதாக சந்தேகிக்கப்படும் தெஹிவளை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் நேற்று விசேட அதிரடிப்படையினர் சோதனையிட்டுள்ளனர். மேலும் அவர் மத்துகம பிரதேசத்தில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு விசேட தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இஷாரா செவந்தி என்ற சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறியமைக்கான ஆதாரங்கள் இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின்படி கிடைக்கப்பெறவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.